கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பதினைந்து பனிரெண்டு. கர்த்தர் நம்மை நினைத்திருக்கிறார், அவர் ஆசீர்வதிப்பார். எனக்கு அருமையானவர்களே, உன்னை குறித்து ஆண்டவர் நினைவாக இருக்கிறார், ஞாபகமாக இருக்கார். என் மகளை நான் ஆசீர்வதிக்கணும், என் பிள்ளையை நான் ஆசீர்வதிக்கணும். பார்த்திங்கன்னா நம்மளை உருவாக்கணும் கூட நம்மளை மறந்துடலாம், தாய் கூட மறந்து போகலாம். ஆனால் என் தேவன் உங்களை மறப்பதில்லை. ஹல்லேலூயா. அவர் மறக்க மாட்டார். ஏனென்றால் உங்கள் பேர் நினைவாக இருக்கிறார். உன்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறார். அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். குறை ஒன்றும் இல்லை. தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் காத்திருக்கிற வேளையிலே கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் தேவன் ஆசீர்வதிக்கிறார். தேவனுக்கு முன்பாக தாழ்த்துகிற ஒவ்வொருத்தரையும் தேவன் ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கார். அதனால் உங்களை நினைச்சிருக்கிற தேவன் கைவிடுவாரா? கைவிடவே மாட்டார். உலகம் நம்மளை கைவிடலாம், ஆனால் தேவன் உங்களை கைவிடவே மாட்டார். இன்றைக்கு சொன்னபடியே கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். ஆண்டவர் உங்களை நினைச்சிட்டாரு, உனக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை இந்த நாளில் கர்த்தர் கொடுப்பார். நம்புங்க, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.